வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக உங்களை அன்போடும் இன்முகத்தோடும் வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி இருபத்தி ஏழாவது திருக்குறள் என்னவென்பதைக் கண்டு தெளிவடையப் போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு கலங்காமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி இருபத்தி ஏழாவது திருக்குறளுக்கு செல்வோம். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையார கொள்ளாதாம் மேல். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையார கொள்ளாதாம் மேல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை காண்போம். உடம்புக்கு துன்பம் வருவது இயல்பானதே என்ற அறிந்த சான்றோர்கள் உடம்பிற்கு துன்பம் வரும்போது அதனை கண்டு கலக்கமடைய மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், உடலுக்கு துன்பம் வருவது இயல்பே என்பதை அறிந்த சான்றோர்கள் உடம்பிற்கு துன்பம் வரும்போது அதனை கண்டு கலக்கமடைய மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி சிகரத்தை தொடுவோம். நன்றி, வணக்கம்.